பாண்டியா பவுலிங் போட பும்ரா கேட்ச் பிடிக்க, பும்ரா பவுலிங் போட பாண்டியா கேட்ச் பிடிக்க, ஒரே கூத்தா இருந்துச்சு பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்ல. அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது ஒவ்வொரு மூமெண்ட்டையும் பார்க்கும் பொழுது. காரணம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய பேட்ஸ்மேன்கள் இந்திய பந்து வீச்சாளர்களை தாக்கு பிடிக்க முடியாம களத்துல கதறி போனாங்க. இதை இன்னும் உணர்வு பூர்வமா சொல்லணும்னா, இந்தியன் ஆர்மி ஆபரேஷன் சிந்தூரை செஞ்சாங்க. எதற்காக செஞ்சாங்க? தீவிரவாத தாக்குதலை எங்க ஏற்படுத்தினாங்க? இந்தியாவுல ஏற்படுத்தினாங்க. அந்த தாக்குதல் ஏற்படுத்திய தளங்கள் எல்லாம் பாகிஸ்தான்ல இருந்தது. அந்த மொத்த தளங்களையும் ஒரே இரவுல அழிச்சாங்க பாத்தீங்களா? அப்ப ஏற்பட்ட சந்தோஷம் எப்படி இருந்ததோ அதே சந்தோஷம் தான் இப்படி. அதுவும் இல்லாம ஏவுகணை எப்படி பாஞ்சிருக்குமோ அப்படிதான் இந்திய பந்து வீச்சாளர்களுடைய பந்துகள் எல்லாமே பாகிஸ்தானுடைய பேட்ஸ்மேன்களை நோக்கி பாஞ்சது. சரி விடுங்க, பாகிஸ்தானை நம்ம கலாய்க்கணும்னு நினைச்சா கலாய்ச்சிக்கிட்டே இருக்கலாம். ஆனா நாம இங்க கிரிக்கெட்டை பத்தி தான் பார்க்க போறோம். டாஸை வின் பண்ணது தொடக்கத்துல யாருன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானுக்கு முதலே வெற்றி தான். ஆனா இது வெற்றி கரெக்டா அவங்களுக்கு கை குடிச்சானா கண்டிப்பா கிடையவே கிடையாது. கிரிக்கெட் வல்லுநர்கள் எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்தியாவோ பாகிஸ்தானோ யார் டாஸ் வின் பண்ணாலும் இந்த இடத்துல பவுலிங்கை தான் சூஸ் பண்ணணுன்ற ஒரு முடிவுல இருந்தாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, இரவு நேரத்துல பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். ஆகியன காரணத்தினால கண்டிப்பா அவங்களால போலிங் வீச முடியாது. பேட்டிங் செகண்ட் ஹாஃப்ல கிடைச்சா கண்டிப்பா ஈஸியா ரன் சேஸ் பண்ணிடலாம். இப்படிதான் ஒரு முடிவுல இருந்தாங்க. ஆனா சல்மான் ஆகா டிஃபரெண்டான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. இவர் பேட்டிங்கை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிருக்கிறாரு. இதுக்கு என்னப்பா காரணம்னு அவர்கிட்ட மைக்க நீட்டி கேட்டா திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அதாவது நாங்க இந்தியாவுக்கு எதிராக ரன் அதிகமா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு இலக்கை கொடுத்துட்டு நாங்க அவங்கள சுருட்ட போறோம் அப்படின்ற ஒரு முடிவை சொல்லியிருந்தாரு. அதே சூரியகுமார் கிட்ட மைக்க நீட்டி கேட்கும் போது அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? இது நாங்க எதிர்பார்த்த முடிவு தான். என்ன, டாஸை வின் பண்ணா நாங்க வந்து பவுலிங் எடுக்கலாம்னு இருந்தோம். இப்ப அவங்க பேட்டிங் தன்னால டாஸை வின் பண்ணி எடுத்ததுனால எனக்கு தானா வந்து அந்த முடிவு அமைஞ்சிருக்கு. இது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தான் சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இது இந்தியாவுக்கு பாதிப்பா இல்லை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான்னு தெரியாமலேயே இந்த முடிவை எடுத்திருக்குது பாகிஸ்தான் அணி. இங்க பாகிஸ்தான் அணி பேட்டிங் தான் எடுத்துட்டாங்களே, அந்த பேட்டிங்காவது ஒழுங்கா விளையாடுவாங்க, நல்லா அதிரடியா விளையாடுவாங்க. அதுவும் இல்லாம வாய்ஸ் சபடாலாம் விட்டாரு இந்த சல்மான் ஆகா கேப்டன். என்ன சொல்லி இருந்தாருன்னா, நாங்க எந்த அணியையும் வீழ்த்தக்கூடிய திறமை எங்க கிட்ட இருக்கிறது, அதே மாதிரி எங்க கிட்ட அதிரடி பேட்ஸ்மேன்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் 5 ஸ்பின்னர் 6 ஸ்பின்னர் என்னோட சேர்த்து இருக்கிறாங்க. ஆனா நான் டெஸ்டுக்கு மட்டும்தான் போடுவேன், இதுக்கெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரான ஒரு பேச்சுல பேசி இருந்தாரு. அதே மாதிரி மைக் ஹசன் அவங்களுடைய தலைமை பயிற்சியாளர் அவரும் நக்கலா வாயை விட்டு இருந்தாரு. கடைசி வரைக்கும் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த வாய் சவடாலேயே வாழ்ந்துருவானுங்க போல. எப்படி அமெரிக்காவில் போயிட்டு ராணுவ தளபதி இங்கெல்லாம் பேசாம அங்க போயிட்டு இந்தியாவை பத்தி பேசியிருக்காங்க பாத்தீங்களா? அதுவும் நாங்க ஒரு குப்பை லாரி, நீங்க ஒரு லக்ஸரி காரு, நாங்க வந்து இடிச்சா உங்களுக்கு தான் பாதிப்பு, எங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லை, ஏன்னா நாங்க ஆல்ரெடி பாதிப்புல இருக்கிறோம், ஆகையினால எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதே மாதிரி வாய்ஸ் சவடால விட்டு இந்த இடத்துலயே தோத்து போயிருக்கிறாங்க. எடுத்த எடுப்புலயே ஃபர்ஸ்ட் ஓவரை போட வந்த ஹார்திக் பாண்டியா போன முறையே இவர் ஏன் போட வந்தாரு? அதுவும் இல்லாம கம்பீர் எல்லாருமே அந்த இடத்துல கேள்வி எழுப்புனாங்க, ஏன்பா Arshdeep சிங்கை உள்ள எடுத்துட்டு வந்திருக்கலாமேப்பா. நம்பர் 1 T20 bowler. நீங்க வேர்ல்டு கப்புக்கு தயாராகிறீங்கன்னா இந்த மாதிரியான அணிகளுக்கு எதிராக நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா 8 அணிகள் இங்கேயே இருக்கும்போது இப்பவே நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டாதான் கண்டிப்பா வேர்ல்டு கப்புக்கு அதுக்கு தயாராக முடியும். ஆகையினால அவர் எடுத்துட்டு வந்து முதல் ஓவர் கொடுக்கலாம்ல, ஏன்பா ஹார்திக் பாண்டியாவுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஓவரை போட்டுட்டு லாஸ்ட் ஓவர் மீண்டும் கேள்வி கேட்கிற மாதிரி 16 ரன்னை விட்டு கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பால் ஒய்டு போட்டாரு. இருந்தாலும் சயீம் அயூப் ஈஸியா விக்கெட் ஆயிட்டு போய்கிட்டே இருந்தாரு. அந்த பாலை தான் பும்ரா கேட்ச் பிடிச்சாரு. அடுத்த ஓவர்ல பும்ரா வந்து அவர் போட ஹார்திக் பாண்டியா போயிட்டு கேட்ச் பிடிச்சாரு. யாரோட கேட்ச்? முகமது ஹாரிஸ் 3 ரன்ல காலி. இப்படி 2 விக்கெட் விழுந்துருச்சு வெறும் 6 ரன்னுக்கெல்லாம். ஆனா இந்த இடத்துல பும்ராவுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க இந்த பாகிஸ்தான் அணியினுடைய பேட்ஸ்மேன்கள். அதாவது ஃபர்ஹான் அவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா 2 சிக்ஸ் அடிச்சிருக்கிறாரு பும்ரா ஓவர்ல. அதாவது 4வது ஓவர் வீச வந்தாரு, 6வது ஓவர் வீச வந்தாரு. எதிர்பார்க்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல 5 வருஷமா பும்ரா ஓவர்ல எவனுமே சிக்ஸ் அடிக்கல. 13 மேட்ச் விளையாடி இருக்கிறாங்க. 10 மேட்ச் வந்து இந்தியா ஜெயிச்சிருக்கு, 3 மேட்ச் வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிருக்கு. அப்படி ஜெயிச்சிருந்தாலும் பும்ரா ஓவர்ல சிக்ஸ் அடிக்கல. ஆனா இந்த ஃபர்ஹான் வந்து 2 சிக்ஸ் அடிச்சிருக்கிறாரு. ஆனா 6 ரன்னுக்கு 2 விக்கெட் விழுந்த அப்புறம் எப்படி 44 ரன்னுக்கு 2 விக்கெட், 49க்கு 4 விக்கெட், இந்த மாதிரியான மாற்றங்கள் 10 ஓவருக்குள்ள என்னென்னமே நடந்து போயிருக்குது. ஆனா இதுல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஹானும் இன்னொரு பக்கம் ஃபக்கர் ஜமானோ, இந்த 2 பேரும் சேர்ந்து தான் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. என்னதான் இந்த இடத்துல ஃபர்ஹான்ஸ் பார்ட்னர்ஷிப் அமைச்சாலும் 2 சிக்ஸ் பும்ரா ஓவர்ல அடிச்சிருந்தாலும் 44 பாலுக்கு 40 தான் அடிச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஃபர்ஹான் வந்து 17 ரன் மட்டும் தான் அடிச்சிருக்கிறாரு 15 பாலுக்கு. கிட்டத்தட்ட 7 ஓவர் முடியும் பொழுது 44 ரன்களுக்கு 2 விக்கெட்டை மட்டும் தான் இழந்திருந்தார்கள் இந்த பாகிஸ்தான் அணி. இங்கிருந்து என்ன வேணாலும் ரைஸ் பண்ணிருக்கலாம், என்ன வேணாலும் நடத்திருக்கலாம். ஆனா இங்க என்ன தெரியுமா நடந்தது? 49க்குலாம் 4 விக்கெட் காலி. எந்த இடத்துல? 10வது ஓவருக்குள்ளார. இப்படி என்ன நடந்துச்சுன்னா, இந்த சல்மான் ஆகா ஒரு கேப்டன், அதுக்கு முன்னாடி ஃபக்கர் ஜமான் வந்து 17 ரன்னுக்கு அவுட் ஆகிட்டாரு. சரி, ஃபக்கர் ஜமான் அதிரடியான ஒரு பேட்ஸ்மேன், இவர் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு, இதுக்கப்புறம் கேப்டன்ன்ற ஒரு பொறுப்பை எடுத்து நாம கொஞ்சம் நிதானமா விளையாடுவோம் நினைச்சாரு போல. நினைச்ச மாதிரியே 12 பால் டாட் பண்ணாரு. ஆனா 3 ரன்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. டாட் பண்ண மாதிரி டிஃபெண்ட் பண்ண மாதிரி கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிருக்கணும். களத்துல ஒண்ணுமே விளையாடாம வாய்ஸ் அவுடால் மட்டும் வச்சுட்டு இருந்தா இந்திய ரசிகர்கள் மட்டும் கிடையாது, அடுத்த நாட்டு ரசிகர்கள் கூட உங்களை கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்க ஆல்ரெடி இந்தியா வந்து பாகிஸ்தானுடன் விளையாடக்கூடாது என்ற ஒரு விமர்சனம் போய் கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி வார்த்தை மாயாஜாலத்துல விளையாடக்கூடாது. அது யாருக்கு வந்து இந்த இடத்துல நஷ்ட ஈடா நடக்கும்னா அது பாகிஸ்தானை சேர்ந்த இந்த சல்மான் ஆகாக்கு தான் நடக்கும். அதே மாதிரி 13வது ஓவர்ல குல்தீப் யாதவ் போட வந்தாரு. மனுஷன் எப்படிப்பட்ட வீரருங்க, ஒரு பக்கம் ரிஜெக்ட் பண்ணி உட்கார வச்சுட்டு வருண் சக்கரவர்த்தியை சேர்த்துக்கிட்டு அர்ஷ்தீப் சிங்கை சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தாங்க. அதுக்குன்னு அர்ஷ்தீப் சிங்கை தரமான ஒரு தரம் கெட்ட ஒரு பவுலர்லாம் சொல்ல வரல, அவரும் நம்பர் 1 பவுலர் தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல குல்தீப் யாதவ் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு மேட்ச் UAE அணிக்கு எதிராக 3 விக்கெட் எடுத்தாரு, இந்த அணிக்கு எதிராக 3 விக்கெட் எடுத்திருக்காரு. இங்க 4 ஓவரை வீசி 18 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்திருக்காரு. இங்க 3 ஸ்பின்னர், கிட்டத்தட்ட 4 ஸ்பின்னர்னே வச்சுப்போம். அதுல பர்டிகுலரா 3 ஸ்பின்னர் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க? 12 ஓவரை வீசி கிட்டத்தட்ட 6 விக்கெட் எடுத்திருக்காங்க. 48 பாலுக்கு 60 ரன் தான் விட்டு கொடுத்திருக்காங்க. குல்தீப் யாதவ் கதையை மறந்துட்டோம் பாருங்க. ஹசன் நவாஸ், முகமது நவாஸ். ஹசன் நவாஸ் 5 ரன்ல விக்கெட் ஆயிட்டாரு. அதற்கு அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது 2 பால் இடைவெளியிலேயே முகமது நவாஸும் அவுட் ஆயிட்டாரு. குல்தீப் யாதவ் ஒரே ஓவர்ல 2 விக்கெட் எடுத்துட்டாரு. இந்த மனுஷன் ஒரு ஓவர்ல தான் மாயஜாலத்தையே ஏற்படுத்துறாரு. அதனாலதான் அவருக்கு mystery spinner, China man bowler அப்படி இப்படின்னு பேர் பட்ட பேர்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. இனி அவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பவுலராக தான் T20ல இருப்பாருன்னு தோணுது. ஏன்னா ஆசிய மண்ணில இப்படி ஒரு விக்கெட், அதாவது ஒரே ஓவர்ல 3 விக்கெட், ஒரு மேட்ச்ல ஒரு 3 விக்கெட், 2 மேட்ச்கள் தொடர்ந்து 3 விக்கெட், இதெல்லாம் அசாத்தியமான ஒரு நிலை. இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டியது ஷாஹின் அஃப்ரிடி மட்டும்தான். 16 பாலுக்கு 33 ரன் அடிச்சிருக்காரு, 4 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. 111 மட்டும்தான் இருந்தது 19வது ஓவர் முடியும் போது. ஆனா 20வது ஓவர் ஹார்திக் பாண்டியா கையில எடுத்த உடனே 16 ரன் போகி 127 அடிச்சு 9 விக்கெட்டை இழந்து 20 ஓவருக்கு இந்திய அணி 128 அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்த இடத்துல பேட்டிங் பண்ணணுன்ற ஒரு நிலையையே உருவாக்கிட்டாரு இந்த ஷாஹின் அஃப்ரிடி. அதுக்கப்புறம் என்ன, இந்தியாவுடைய பேட்டிங் பத்தி தான் பேசணும். இந்த இடத்துல யுவராஜ் சிங்னு சொல்றாங்க அபிஷேக் சர்மாவை. ஆனா அது தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய பொசிஷன் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ஷேவாக் தான். ஷேவாக் எப்படி ஃபர்ஸ்ட் பால் 4 அடிப்பாரோ அதே மாதிரி அபிஷேக் சர்மா பாகிஸ்தானுக்கு எதிராக 4 அடிச்சுட்டு அடுத்த பால 6 அடிச்சிருக்காரு. ஷாஹின் அஃப்ரிடி ஓவருக்கு எதிராக முதல் ஓவர்லயே 14 ரன்னை குவிச்சுட்டு 2 ஓவர்ல ஷாஹின் அஃப்ரிடி ஓவர் 23 ரன்னை விட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஓரம் கட்டப்பட்டு இருக்கிறார். இதுல 2 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு இந்த அபிஷேக் சர்மா. ரெண்டுமே கிளாசிக்கா இருந்திருக்கும். எதையுமே தடுக்க முடியாத ஒரு சிக்ஸ் தான் சொல்ல முடியும். இவரை கட்டுப்படுத்தவே முடியல. இவர் ஆரம்ப கட்டத்திலேயே இப்படி அடிச்சு ஆடுறதுனால பவுலர்களே குழம்பி போய் என்ன பண்றதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஓவர் வீசக்கூடிய ஒரு பவுலரையே ஓரம் கட்டக்கூடிய அளவிற்கு இவருடைய பேட்டிங் பலம் அந்த இடத்துல இருந்திருக்குது. இதுல முழுக்க முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்திய ஸ்பின்னர் பாகிஸ்தான் சைட்ல இருந்து சயீம் ஹைப் மட்டும்தான். 3 விக்கெட்டையுமே அவர் தான் எடுத்திருக்காரு. ஏன்னா 131க்கு 3 விக்கெட் 15.5 ஓவர்கள்ல இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்படி வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த 3 விக்கெட்டை யார் எடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா சயீம் ஹைப் மட்டும் தான் எடுத்திருக்கிறாரு. அவர் ஒரு ஸ்பின்னர். அதே மாதிரி அப்ரார் 16 ரன்னை மட்டும் தான் விட்டு கொடுத்திருக்கிறாரு 4 ஓவர்களை வீசி. இப்படி ரெண்டே ரெண்டு ஸ்பின்னர் மட்டும் தான் ஜொலிச்சிருக்கிறாங்க. மற்ற பவுலர்கள் எல்லாருமே இந்த இடத்துல வாரி வாரி இழைச்சிருக்கிறாங்க ரன்னை. அதுவும் அபிஷேக் சர்மா பொளந்து கட்டிட்டாரு. இன்னொரு பக்கம் சூரியகுமார் யாதவ் கடைசி நேரத்துல, அதாவது 15 புள்ளி அந்த பால் சம்திங் சொன்னோம்ல, அந்த கடைசி பால்ல 6 அடிச்சு தான் வின் பண்ணிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 37 பாலுக்கு 47 ரன் அடிச்சு 5 4 ஒரு 6 அடிச்சிருக்காரு. கூடவே திலக் வர்மா, இந்த மிடில் ஆர்டர்ல இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவும் சரி திலக் வர்மாவும் சரி நல்லா பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க. திலக் வர்மா 31 பாலுக்கு 31 ரன் அடிச்சிருப்பாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கில் அவர்கள் 10 ரன்ல ஸ்டம்ப் அவுட் ஆயிட்டு வெளியே போயிருப்பாரு. இப்படிதான் இந்திய அணியினுடைய பேட்டிங் தரமாக இருந்தது. இந்த இடத்துல மிடில் ஆர்டர் சரியா விளையாடினாங்க. அதே மாதிரி ஓபன் பண்றவங்கள இந்த அபிஷேக் சர்மா சரியா கை கொடுக்கிறாரு. ஒவ்வொரு போட்டியிலுமே தன்னுடைய வேலை என்ன, ஓபன் பண்ணிட்டு நான் போய்கிட்டே இருக்கிறேன். முன்னாடி ரோஹித் சர்மா என்ன நினைப்பாரோ, செல்ஃப்லெஸ்ஸா விளையாடி நான் ஓங்கி ஓங்கி அடிக்கிறேன்டா, அதுக்கப்புறம் அடிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்ட உடனே நீங்க அடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்ன்ற மாதிரி தான் இந்த இடத்துல அபிஷேக் சர்மா செயல்படுறாரு. ஆனா முடிவா ஒண்ணு மட்டும் பாகிஸ்தானுக்கு நாம தெரிவிக்கணும். என்னன்னா, வாய் சவடால் வேண்டாம், இதுக்கப்புறம் செயல்ல மட்டும் காட்டுங்க. அந்த செயல் மூலமாக வெற்றி பெற்றால் யாருக்கும் எந்த மறுப்பும் கிடையாது. ஏன்னா இங்க 1008 விமர்சனங்கள் போய் கொண்டிருக்கிறது, அரசியல் பதற்றம் இருக்கிறது. இந்த அரசியல் பதற்றத்துல போயிட்டு அந்த பத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நெருப்புல இன்னும் எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் இருக்குது உங்களுடைய வாய்ச்சொல். ஆனா செயல்ல எதுவும் கிடையாது. ஏன்னா இந்தியா வந்து செயல்ல கரெக்டா பண்ணிட்டு ஒரு பக்கம் வெற்றியும் தேடி தருகிறார்கள். இந்த வெற்றி யாருக்கு சமர்ப்பணம் செய்ய போகிறார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். அந்த வகையில கிரிக்கெட் நிகழ்வுகளை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.